மூணு பிள்ளை இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருக்குமே லேப்டாப். அது இல்லாம வேலைக்கு போற லேடிஸா இருந்தா அவங்களுக்கு இருசக்கர வாகனத்தை மானியத்துக்கு 25,000 ரூபாய். இன்னைக்கு ஒரு பவுன் 80,000 ரூபாய் விக்குது. கல்யாணத்துக்கு உதவித்தொகை கொடுத்தது 50,000 ரூபாய். கிட்டத்தட்ட ஒரு குடும்பம் 1.5 லட்சம் ரூபாயில இருந்து 2 லட்சம் ரூபாய் பயன்படுற மாதிரி திட்டம் கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி. எடப்பாடியார் தொடர்ந்து லேப்டாப் மாணவர்களுக்கு எல்லாமே வழங்கினாரு. ஆனா இந்த திமுக ஆட்சியில 2.5 வருஷம் கழிச்சு அடுத்து இருக்கக்கூடிய 2.5 வருஷத்துக்கு 1000 ரூபாய் கணக்கு பண்ணா கூட வெறும் 25,000 ரூபாய் கொடுத்து இன்னைக்கு விளம்பரம் மட்டும் பண்ணி தான் இன்னைக்கு இந்த ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. எடப்பாடியார் திரும்ப வந்தா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீட்டுல 7.5% இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அதே மாதிரி மீத்தேன் திட்டத்தை திமுக ஆட்சி கொண்டு வந்தாலும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் இன்னைக்கு டெல்டா மாவட்டங்களுக்குமே அறிவிச்சாரு. அந்த மாதிரி மிகச் சிறப்பான திட்டங்களை அவர் வந்தா மட்டும்தான் கொடுக்க முடியும். அதனால வரக்கூடிய ஆட்சி நீங்க வந்து எல்லாருமே அதிமுகவுக்கு, அம்மாவுடைய ஆட்சிக்கு, எடப்பாடியாருக்கு தயவு செஞ்சு ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு திட்டங்களை கொடுத்த கட்சி அதிமுக. ஒரு ஒரு மாணவர்களும் மகளிர் இன்னைக்கு முன்னேற்றம் அடைஞ்சது அதிமுக ஆட்சி தான். இந்த ஆட்சியில எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. போதைப் பொருள் புழக்கங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமா இன்னைக்கு ஆகி போச்சு. அது எல்லாமே தயவு செஞ்சு உங்களோட சொந்தக்காரங்க நண்பர்கள்ட்ட எடுத்து சொல்லுங்க. வரக்கூடிய ஆட்சி நம்மள வந்து ஒரு எளிமையான ஒரு மனிதர், எளிய குடும்பத்தில் பிறந்த ஒரு மனிதர் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகணும். அது எல்லாருக்கும் தயவு செஞ்சு நீங்க எடுத்து சொல்லுங்க, வாய்ப்பு கொடுங்க. அவருக்கு வந்து அவருடைய பிறந்த நாள் வரக்கூடிய மே 12 நடக்குது. அதுக்கு மாபெரும் ரத்த தான முகாம் நடத்துறோம். உங்களுடைய ஆதரவு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.